மக்களே, பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோட்ல ஒரு பக்கம் கில்லர் காயின் டாஸ்க்கை பற்றியும் டிஸ்கஷனுக்கு வந்திருக்குதான். அதில் விஜய் சேதுபதி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காப்புல, அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு பக்கம் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ரிசல்யூஷன் கொடுத்துருப்பாங்களே, அதில் பல அட்வைசஸ்லாம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஹைப்பும் பண்ணிருங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். மொதல் விஷயம், நியூ இயர் ரிசல்யூஷன் அடுத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதுல கானா வினோத் விக்ரம கிளி கிளின்னு கிழிச்சு விட்டா போலையா, நல்லா இருந்துதான். கானா வினோத் விக்ரம செஞ்சு புட்டா, இன்னும் கானா வினோத் போட்டு இப்படி செஞ்சுட்டீங்கன்ற மாதிரி தான் இருக்க போது. கானா வினோத் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியா சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறேன். முச்சி முச்சியும் விட்டு விட்டா போல. அடுத்து ஒவ்வொரு கண்டஸ்டன் ஒவ்வொருத்த பத்தி சொல்றாங்களே, விஜேஸும் ஒரு சில அட்வைசஸ்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ அதுல அரோராக்கு விக்ரம் அந்த குரூப்பா விக்ரம் கூட இருக்கிறது, இந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய அட்வைசஸ்லாம் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ்க்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காரு. பட் இன்னும் ரெண்டு வாரத்தில் என்னத்தான் அந்த அட்வைஸை எடுத்துட்டு என்னதான் பண்ண போறாங்க, அது எந்த அட்வைஸும் காது கொடுத்து கேட்க போறது இல்லை. ஏன்னா ஆறு பேரும் இப்போ எல்லாருமே இந்த வீட்டில் ஆளு கம்மி இருக்கிறதே ஆறு பேர், ஒன்றா தான் டிராவல் பண்ணி ஆகணும். ஒருத்தர் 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 பார்த்துக்கணுன்றதால இதுல சண்டையோ சச்சரவோ இது எதுவும் வரப்போறதில்லை, ஒன்றா தான் டிராவல் ஆக போறாங்க. மேபி நீங்க வெளியே இருந்து உள்ள கண்டஸ்டன்ஸ் அமிச்சிங்கன்னா வா உள்ள அமிச்சிங்கன்னா வாய்ப்பு இருக்கு. அங்கே உள்ள போய் ஏதாவது வெளியே இவன் உள்ள இருக்கிற ரிவெஞ்சு, அவன் என்னை பத்தி பின்னாடி பேசினான், என்னை பத்தி இப்படி பேசினான் அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தா உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. அப்படி போனாங்கன்னா ஒரு கண்டென்ட் மில் பண்ணலாம். போன சீசன் அப்படி தான் பண்ணாங்க. ஸோ ரெண்டு வாரமா உள்ள போயிட்டு அங்கே ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ண விட்டுட்டு பண்ணாங்க. அந்த மாதிரி ஏதாவது கிரியேட் பண்றாங்களா அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா கண்டிப்பா ஆறு பேருன்றதால உள்ள கண்டஸ்டன்ஸ் அமிச்சே ஆகணுன்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது. அந்த நிலைமை தான். அடுத்து கில்லர் காயின் அப்படின்ற டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போயிருக்கு. மேஜராக டிக்கெட் ஃபினாலே பற்றி டிஸ்கஷன் போகுது. அதில் வந்து கானா வினோத் வசமாக சிக்கிட்டார் போல இருக்கு. என்ன ப்ரோ வசமாக சிக்கிட்டாரா, என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்கன்னா, ஆமா ஆக்சுவலாக அங்கே கில்லர் காயின்ல ஒரு பிளானிங் நடந்திருக்கும். ஒரு பக்கம் விக்ரம் கானா வினோத்தெல்லாம் சேர்ந்து தான் பிளான் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி கமருதீன் இவங்கெல்லாம் அவுட் ஆனதுக்கப்புறம் விக்ரம் அவுட் பண்ணலான்னு ஒரு பிளானை போடுவாங்கல்ல, விக்ரம் முடிச்சு விட்ருங்க, விக்ரம் கடைசியில் போனான்னா உங்களுக்கு எதுவுமே நடக்காதுன்ற டிஸ்கஷன் நடக்கும். அதை கேட்டுட்டு கானா வினோத் தான் வந்து சுபிக்ஷா கிட்ட அரோரா கிட்ட எல்லாம் பேசியிருப்பார் போல அந்த பிளானை. ஸோ இவர் தான் இனிஷியேட் பண்ணியிருக்காரு அந்த பிளானை. அந்த ஒரு பிளானை இனிஷியேட் பண்ணி அங்கே சுபிக்ஷா சொதப்பிட்டாங்க. ஒரு ரெண்டு இடத்துல சொதப்பிட்டு அந்த பிளான் சக்சீட் ஆகாம போச்சு இல்லையா. அதை வந்து வீக்கெண்ட்ல கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுபிக்ஷா மேலே அந்த பழியை போட்டிருக்கார். ஆக்சுவலாக பிளானை ஸ்டார்ட் பண்ணது கானா வினோத். அப்போ ஸ்டார்ட் பண்ண நபர் தானே அந்த இது எடுக்கணும். இவர் என்ன பண்றாரு, அதை தூக்கி அப்படியே சுபிக்ஷா மேலே போட்டிருக்காப்புல. அது வீக்கெண்ட்ல விஜிஎஸ் போட்டு விட்டு ஒரு பக்கம் சுபிக்ஷாவை மாட்டு இது சுபிக்ஷாவுக்கு அந்த இடத்துல ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு. ஏன்னா நம்ம சொன்னதை சொன்னோன்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. இதில் கானா வினோத் அந்த பதட்டத்திலேயே மறந்துடுவார், அவர் சொன்ன வார்த்தையே மறந்துடுவார், எல்லாத்தையும் பண்ணிடுவார். ஏன்னா நம்ம அப்படிதான் இல்லை அடுத்தவங்க சொல்ற வார்த்தையை காதுல தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணிடுவார். அந்த இடத்துல வந்து சுபிக்ஷாவுக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்குதான். இன்னொரு பக்கம் நடுவுல கானா வினோத் பேசும்போதெல்லாம் வந்து சுபிக்ஷா ஏதோ இன்டரப்ட் பண்ணும்போது அங்கேயும் செஞ்சு விட்டுருக்காரு. ஏமா நீ பேசும்போது நான் கம்முன்னு தானே இருந்தேன், நீ ஏமா நடுவுல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க, வேற இது இல்லையாமா அப்படின்ன மாதிரி அங்க ஒரு முடி முடின்னு முடிச்சு விட்டாப்புல.
அடுத்து திவ்யா மற்றும் விக்ரமோட ப்ரோமோ த்ரீல பார்த்துருப்பீங்க. அந்த கான்வர்சேஷனு லைவ்ல எபிசோடு பார்த்தவங்க சொன்னது ஒன் ஹவர். சாதாரணமா இல்லை மக்களே, ஓ ஒன் ஹவர். அந்த ஒன் ஹவரு தான் அங்கே நடந்துட்டு இருந்தது. ஒன் ஹவர் கான்வர்சேஷன். இதில் குறிப்பாக ஒரு பாயிண்ட்ல விக்ரம் வந்து கன்வின்ஸ் பண்ணவே போயிட்டாராம். விஜேஎஸ்ஏ விக்ரம் பேசின பேச்சில் விஜேஎஸ்ஏ மயங்கி போயிட்டாருன்னா பாத்துங்களேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. போயிட்டு ஏங்க அவர் சொல்றது கொஞ்சம் கேட்டிருக்கலாம் அவங்களாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திவ்யா வந்து இதெல்லாம் கரெக்டு தாமா, உன் பக்கம் தான் நியாயம் இருக்கு. கடைசியில திவ்யா பக்கம் தான் நியாயம் கொடுத்துருக்காராம். தீர்ப்பு திவ்யா பக்கம் தான் போயிருக்குது. அந்த இடத்துல திவ்யா பக்கம் தீர்ப்பு போனதாலும் இவன் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கங்க, கொஞ்சம் இது பண்ணிங்கன்ற மாதிரி அட்வைஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா திவ்யா வந்து ஆரம்பிச்சது சார் அன்னைக்கு காலைல ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது சார், அது அப்படியே இப்படி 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 வந்துச்சு சார் அப்படின்ற மாதிரி எடுத்துன்னு வந்து சொல்ல ஆரம்பிக்கும் போது நமக்கே டயர்ட் ஆயிரும். நீங்க டீட்டெயிலாக எலாபரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த டீட்டெயில் எலாபரேட்டுக்கு இவ்வளோ பெரிய ஸ்டோரி நரேஷன் தேவையில்ல. அது சொல்லி முடிக்கிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகும். திவ்யா கிட்ட கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, இங்கேருந்து ஒரு ஸ்டோரியை கனெக்ட் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு பதிலுக்கு ஆன்சர் கொடுப்பாங்க. திரும்ப அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா அடுத்த கேள்வி இதுல அதுல வேலிடான பாயிண்ட் இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எப்படி அதில் நியாயமான பாயிண்ட்டு கரெக்டான பாயிண்ட்லாம் இருக்கும். ஆனா இப்படி நீங்க லென்த் லென்த்தா பேசிட்டு இருந்தீங்கன்னா அது கேட்கறதுக்கு கடுப்பாயிருவாங்க அப்படின்றது தான். தயவு செய்து புரிஞ்சுக்குங்க திவ்யா அவர்களே, கரெக்டாக புரிஞ்சுட்டு கரெக்டான பாயிண்ட்டை பிளேஸ் பண்ணலாம். பட் அவங்களுக்கு என்னன்னா இந்த நரேஷனை கரெக்டாக அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா புரிஞ்சிடும். ஏன்னா நடுவில் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு. பட் அந்த நரேஷன் கேட்குற நிலைமையில அவன் இருக்கணும்ல, அவங்க இருக்கணும்ல, அந்த ஒரு பாயிண்ட்டை பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ திவ்யாவை நினைச்சா பாவமாக தான் இருக்குது. ஓகே, இதெல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே தான் இந்த டாஸ்க் இதெல்லாம் டிஸ்கஷன் நடந்து முடிச்சுட்டு இவங்களோட எவிக்ஷன், சுபியோட எவிக்ஷன், அடுத்து டிக்கெட் ஃபினாலேயோட என்ட்ரி. ஓகே, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஒரு சில விஷயங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதில் டிஆர்பிக்காக அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு போட்டிருந்தீங்க. ஐ மீன் அது நடந்துச்சு, அதை சேனல் யூஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் ஆன்சர் என்னோட பொறுத்தவரையும். ரெட் கார்டு கொடுக்கணுன்ற பிளான்ல இல்லை. ரெட் கார்டு அமை அவங்களுக்காக அந்த சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. அந்த அமைஞ்ச சுச்சுவேஷன் நிறைய கம்ப்ளைண்ட் போயிருக்கு. விஜேஎஸ்ஐ சொன்னார்ல எபிசோட்ல, நிறைய கம்ப்ளைண்ட் இதெல்லாம் போயிருக்குதுன்னு சொன்னாரா இல்லையா? அதுல அது தொடர்ந்து எனக்கு நிறைய மெசேஜஸாக இதெல்லாம் வந்துட்டு இருக்குன்னா அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்படுத்தினதால தான் முன்னாள் சீசன் கண்டஸ்டன்ஸ்ல இருந்து பல பேர் பல விஷயங்கள் வீடியோ மூலியமாவோ இது மூலியமாவோ கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ரெட் கார்டு வேணும்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க. மக்கள் கொண்டாடுறாங்கன்னும் போது அது நியாயமானத முடிவு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.